எங்களது தமிழகத்தின் அனைத்து ஆலிம்களாலும் அனைத்து மக்களாலும் அறியப்பட்ட சென்னை அல்ஹுதா அரபு கல்லூரியுடைய முதல்வர் அருமை சகோதரர் மௌலானா அல்ஹாஜ் சதீதுத்தீன் பாகவி ஹதரத் அவர்கள் சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. விழாவினுடைய தலைவர் முதல் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர சூழ்நிலை கருதி 2 நிமிஷம் மட்டும் வாழ்த்துரை. அல்லாஹ்வின் கிருபையால் தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை கடந்த மாதம் வயநாட்டிலே ஒரு பிரம்மாண்டமான சாதனையை புரிந்தது போல இப்போது ஒரு வரலாற்று சாதனையாக சென்னையினுடைய மிக முக்கியமான இடத்தில் ஒரு பள்ளிவாசலையும் உலமா சபைக்கான அலுவல்களை தொடர்ந்து பார்க்கிற ஒரு நல்ல ஒரு சூழலை இன்றைக்கு ஏற்படுத்தி அதை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களின் சேவைகளை கபூல் செய்வானாக. அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லி. உலமாக்கள் நபிமார்கள் வாரிசுகள்னா நபிமார்கள் தொழ வைத்தார்கள், ஓதி கொடுத்தார்கள். இந்த வரிசையில் பள்ளிவாசலும் கட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2-3 பள்ளிவாசல்களில் கலப்பையே செஞ்சார்கள். கல்லு மண் தூக்கி அவர்கள் வேலை செய்தார்கள். அதில் 33 வயசிலே காபா கட்டுகிற போது கல் தூக்கினார்கள். குபா பள்ளிக்கு கல்லும் மண்ணும் சுமந்தார்கள். மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். எனவே வராசத்துல் அம்பியா என்பதிலே நாம முயற்சி எடுத்து பள்ளிவாசல் கட்டுவதும் வராசத்துல் அம்பியாவிலே அடங்கும். ரெண்டாவது, நாம் வாரிசுகள்னு சொன்னால் வராசத்து எங்கே இருக்குதோ அந்த இடத்துல நாம் இருந்தாகணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடைவீதியில் நின்றுட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற சில பேர்த்திட்ட போய் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு எப்பா பள்ளிவாசல்ல சொத்து பிரிக்கிறாங்க போய் வாங்கலையான்னு கேட்பாங்க. பிரபலமான ஹதீஸ் இது. சொத்து பிரிக்கிறாங்க, படபடன்னு வியாபாரத்தை விட்டு போட்டு ஓடி வந்துடுவாங்க. வந்துட்டு திரும்ப வந்துடுவாங்க கடை வீதிக்கு. அபூ ஹுரைராட்ட யாரும் ஒரு சொத்தும் பிரிக்கலையே. இல்லை இல்லை, ரசூல்லாவுடைய சொத்து அங்கே பிரிக்கிறாங்க அப்படிம்பாங்க. இல்லையே பள்ளிவாசல்ல யாரும் இல்லை பார்த்தோம்.
பள்ளிவாசல்ல நீங்கள் என்ன பார்த்தீங்கம்பாங்க. இன்ன ஃபீஹி அக்வாமன் யுஸல்லூன் யததாக்கரூன் அல் ஹலால வல் ஹராம் வ யத்லூன் அல் குர்ஆன். கொஞ்சம் பேர் உட்காந்து ஓதிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேர் ஹராம் ஹலாலை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க இப்படின்னு எல்லாம் சொன்ன உடனே வதாக்க மீராசுல் அம்பியா, இது வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய வார்த்தை, ரசூலின் சொத்து அதுன்னு சொன்னாங்க. மீராசு பள்ளிவாசல் என்றால் அந்த மீராசை வாரிசுகளெல்லாம் கட்டி முடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நபிமார்களின் வாரிசுகள் பள்ளிவாசல் கட்டுகிற பணியும் நபி வழி, அது சுன்னத்தும் கூட. ஆலிம்களாக இருந்தாலும் பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஒரு துண்டேந்தி நிற்பதில் நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. சொந்த தேவைக்குத்தான் யாரிடத்திலும் கையேந்தக்கூடாத ஒழிய மார்க்க பணிகளுக்காக கையேந்தலாம், அதிலே நிறைவும் காணலாம். அந்த அடிப்படையில் நிறைய பேருடைய ஒத்துழைப்போடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய எங்களின் மாண்பார்ந்த உலமா பெருமக்கள் செய்திருக்கிற இந்த பணியை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கியாமத்து நாள் வரை இந்த பள்ளியை ஏற்பானாக. இப்பள்ளிக்கு உதவியவர்கள், ஒத்துழைத்தவர்கள், வாரி வழங்கியவர்கள், துவா செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் இம்மை மறுமையின் எல்லா பேர்களையும் வழங்குவானாக என்கிற துவாவோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.